ஆமென். துதிப்போம், நேசனை சுதந்தரிப்போம். எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தேவன் இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டார். ஹல்லேலூயா. தேவன் அவருடைய வார்த்தையை கொண்டு சொன்னதை நிச்சயமாக தேவன் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவோம், நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தினீங்க. எத்தனை பேர் விசுவாசிங்க? எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இந்த நாளை ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதித்தார். இந்த நாள்ல தேவனுடைய ஆவியானவர் வல்லமையினால் நம்ம மத்தியில இடைப்பட்டார். ஹல்லேலூயா. நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபதா, உங்க கிருபதா. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபதா, உங்க கிருபதா. நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வேணோ. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர், உமக்கு நன்றி. ஆயிரம் பேர் இருக்கையிலே என்னை தெரிந்தீர், உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எல்லாரும் முழங்கால் படியிட்டு நம்ம ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்தோம். பரலோகத்தின் ஆண்டவரே, தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், சரண்டர் பண்ணுகிற ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம்.
நீர் நல்லவரப்பா, நீர் வல்லவரப்பா. ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அருமையான லதாக்காவுடைய குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. பிள்ளைகளை இம்மட்டுமாய் நடத்தினீர் ஆண்டவரே. பிள்ளைகளை இம்மட்டுமாய் ஆசீர்வதித்தீர், சுகம் கொடுத்தீர். எல்லா நேரங்களிலும் கூட இருந்தீங்கப்பா. நன்மையை தொடர்ந்து கட்டளையிட போறீங்கப்பா. பிள்ளைகளை உயர்த்த போறீங்க. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற அந்தகார கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறப்பா. தேவன் ஆசீர்வதிங்க. அவர்கள் கொடுத்ததான ஆண்டவரே காணிக்கைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கேக்குக்காக, மிச்சருக்காக, எல்லா காஃபி டீ எல்லாவற்றிற்காக தகப்பனே நாங்க நன்றி செலுத்துகிறோப்பா. மீண்டுமா இந்த இடத்துல கூடி உமக்கு இன்னும் நாங்கள் நன்றிகளை செலுத்த உம்முடைய கரத்திலே தருகிறோம். இந்த நாளில கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, மகேஷ் அக்காவுக்காக, சிந்துக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. தமிழரசி அம்மாவுக்காக, ஜான்சிக்காக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, பாஸ்டர் கிருபாக்காக, பாஸ்டர் சாமுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தம்பி அரவிந்துக்காக, நிதிஷ்காக, கோவிலுக்காக, ஆண்டவரே அலைசுக்காக நன்றி செலுத்துகிறோம். ரேஷினி நிக்கிலாவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அருமையான களிமூர்த்தி ஐயாவுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கலைவணி அக்காவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்துல வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு கரண்ட் நேரம் காத்து கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தொடர்ந்து கர்த்தர் எங்களை நடத்துங்கப்பா. எங்களுடைய இருதய நன்றி நாள் நிறைந்திருக்கட்டும். எங்களுடைய இருதய நன்றி நாள் நிறைந்திருக்கட்டும் ஆண்டவரே. எல்லா துதி கன மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆண்டவருடைய வருகை மட்டும் நம்மோடு இருந்து நம்மை நடத்தி செல்வதாக. ஹல்லேலூயா.